ஹாய் ஹலோ நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பாருங்கள். அவினாசி ரோட்டில் அமைஞ்சிருக்க சிவக்கண்ணன் பிரியாணி மற்றும் கிரில் ஸ்டாலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவினாசி பைபாஸ் இருக்கு இல்லையா, அவினாசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி. ஸோ அந்த இடத்துல தான் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த கடை வந்து கருமத்தம்பட்டியில் ஆல்ரெடி ஒரு கிளை இருக்குது. இப்போ இங்கே வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண செகண்ட் டேவே வந்திருந்தோம். கிரில் வந்து ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. பட் நமக்கு வந்து பிரியாணி மட்டும்தான் இருக்குது, ஒரு சில ஐட்டங்கள் வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அதனால் நம்ம வந்து வழக்கம் போல் சிக்கன் பிரியாணியும் தந்தூரியும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு பில்லை கட்டிட்டு வந்துட்டோம். டேஸ்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மெனு வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு போயிட்டு தரமாக சாப்பிட்றதுக்கு ஒரு தரமான பிரியாணி ஸ்பாட் வந்து நம்ம ஊருக்கு வந்தாச்சு, அவினாசி பக்கத்தில். மிஸ் பண்ணாமல் போய் சாப்பிட்டு வாங்க. ஓகே.